அதே மாதிரி நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் வந்து இவங்களுக்கு ஜீவன தொழிலாக அமையும். அது ரிலேட்டடாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கே இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு அதிகமான லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்கும். மேஷ ராசி வந்து பார்த்திங்கன்னா நான்கு கால் ராசின்னு கூட சொல்லுவாங்க. அதனால் இந்த மேஷ ராசியாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக வண்டி வாகன சேர்க்கை வந்து இருக்கும். அதிகப்படியான வண்டி வாகனங்கள்லாம் வாங்குவாங்க. அதே மாதிரி இந்த மேஷ ராசியானது ஒரு சர ராசி. இந்த சர ராசி அப்படின்றது என்னென்னா மாற்றத்தை விரும்பாதவங்க. அதே மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலையை எடுத்தாலையும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. கஷ்டங்களை எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு முன்னே வந்துடுவாங்க. அதே மாதிரி இவங்க அதிக நேரம் வந்து தனிமையை தான் விரும்புவாங்க. மற்றவங்க கீழே வந்து இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து தன்னிச்சையாக தான் செயல்படுவாங்க. அதே மாதிரி இந்த மேஷ வீட்டிற்கு காரகம், அதாவது அதிபதி யாருன்னு பார்த்தோன்னா செவ்வாய். செவ்வாய் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிகப்பு, அதாவது செயலை வந்து ஒரு து துரிதத்தை வந்து ஊக்கப்படுவார். அதிகப்படியான வீரியத்தை கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பகவான். பொதுவாக இந்த மேஷ ராசி அப்படின்னா அதுக்கான பலன்கள் என்ன? ஒருத்தர் வந்து மேஷ ராசியாக இருக்காருன்னா அவங்க வந்து அவங்களோட செயல் எல்லாமே வந்து நேர்மையான செயலாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு வந்து உதவி செய்கிற மனப்பான்மை இருக்கும். உடன் இருப்பவர்களை வந்து நங் நன்கு அறிந்தவர்களாக இருப்பாங்க. நம்ம கூட இருக்கிறவங்க யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெளிவாக அறிந்தவர்களாக இருப்பாங்க. அவங்க பொதுவாக முதல் இடம் அப்படின்ற கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய நெட்டையா குட்டையா அவர் எப்படி இருப்பார், உயரத்தை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அவர் வந்து நடுத்தரமான உயரமாக இருப்பார். மேஷ ராசி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நடுத்தரமான உயரம், கம்பீரமான தோற்றமாக இருப்பார். அதேமாதிரி அவர் நட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிர்ந்த நடை. அவருடைய பார்வை வந்து ஒரு கனிந்த பார்வையாக இருக்கும். யாரை பார்த்தாலும் ஒரு அன்பாக பார்க்குற மாதிரியான இருக்கும். மற்றவர்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்னா அவர் பார்த்தா ரொம்ப வெகுளியாக இருக்காருப்பா அப்படின்ற ஒரு தோற்றம் அமையும். ஆனால் அப்படி இல்லை, அவங்க வந்து ரொம்ப வீரிய அதிக கோவப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தீர்க்கமான ஆயுள் உடையவர்களாக இருப்பாங்க. இந்த மேஷ ராசி இருக்கக்கூடியவங்க வந்து தீர்க்க ஆயுள். இது வந்து பொதுவானது தான். அது வந்து கிரகங்களோட பார்வை பார்வையை பொறுத்து மாறுபடும். அதேமாதிரி தசாபுத்தி வரும் காலங்களில் தசாநாதரை பொறுத்து பார்க்கணும். அடுத்தது நிதானம் குறைவு. இவங்களுக்கு வந்து இவங்களோட செயல்பாட்டில் வந்து நிதானம் குறைவு. எதையுமே உடனடியாக சாதிக்கணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு வேலை எடுத்தாங்கன்னா உடனுக்குடனே முடித்து அதில் உடனே.